பாளையங்கோட்டை தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி மாணவர் மு. சரவணகுரு 8th D செக்ஷனில் படிக்கிறார். சனிக்கிழமை அன்று பாளை பேருந்து நிலையத்தில் மணிப்பரிசை கிடந்ததை எடுத்து பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கின்றார். இந்த பழக்கம் அவருக்கு எப்போ எங்கேருந்து வந்ததென்றால் பள்ளியிலிருந்து தான் வந்தது. பள்ளியில் ஒரு நல்ல பழக்க வழக்கம் இருக்கிறது. அது என்னவென்றால், பள்ளி வளாகத்தில் பிறருடைய பொருட்கள் எது கிடந்தாலும் உடனடியாக பள்ளி அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்ற நல்ல பழக்கம் எம் பள்ளியில் இருக்கிறது. மாணவர்கள் எத்தனை பேர் தங்களுடைய பணத்தையோ பொருளையோ இழந்த பிறகு அலுவலகத்தில் வந்து கேட்கின்ற பொழுது அந்த பொருள் பத்திரமாக அவர்களுக்கு திருப்பி வழங்கப்படுகிறது. அந்த வழக்கத்தில் மாணவர் சரவணகுருவும் இந்த பணத்தை எடுத்து பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து இழந்தோரிடம் மீண்டும் கொண்டு போய் சேர்த்து நினைத்து பள்ளி பெருமை அடைகிறது. அந்த மாணவரை நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவருக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களையும் வாழ்த்துகிறேன். நன்றி.
வணக்கம். நான் சனிக்கிழமை டெஸ்ட்டு முடிஞ்சு பாளை பஸ் ஸ்டாண்ட் போனேன். அங்கே ஒரு பர்ஸ் கிடந்துச்சி. நான் எடுத்து நேராக பெருமாள்புரம் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டேன். இங்கே இன்ஸ்பெக்டர்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த பழக்கம் எனக்கு எங்கள் ஸ்கூல்லேருந்து தான் வந்துச்சு. ஏன்னா எங்கள் ஸ்கூலில் வந்து வளாகத்தில் எந்த பொருள் கிடந்தாலும், பணமோ பொருளோ எது இருந்தாலும் தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து கொடுப்போம். தலைமை ஆசிரியர் அறிவிப்பு கொடுத்து எந்த மாணவரோடதோ அவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. என்னோடய பள்ளியிலேருந்து தான் எனக்கு இந்த பழக்கம் வந்துச்சு.
உன் பேரை சொல்லி ஸ்கூல் நேமை சொல்லி.
என் பேர் சரவணகுரு. எங்கள் ஸ்கூல் நேம் வந்து St.Xavier's higher secondary school. நன்றி.